யோபு அதிகாரம் ஒன்று தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான் அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான் அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள் அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததும் அன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள் அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான் அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களோடே போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள் விருந்து செய்கிற அவரவருடைய நால்முறை முடிகிற போது யோபு ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின் படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான் இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வருவான் ஒரு நாள் தேவ புத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான் கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கேயிருந்து என்றார் சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக பூமியெங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான் கர்த்தர் சாத்தானை நோக்கி என் தாசனாகிய யோபின்மேல் கவனம் வைத்தாயோ உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனும் ஆகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார் அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக யோபு விருதா வாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான் நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி வேலியடைக்கவில்லையோ அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர் அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவை எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கானோ பாரும் என்றான் கர்த்தர் சாத்தானை நோக்கி இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது அவன்மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார் அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டுப் போனான் பின்பு ஒரு நாள் யோபுடைய குமாரரும் அவன் குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிறபோது ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து எருதுகள் உழுகிறபோது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில் சபேயர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள் வேலையாட்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள் நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான் இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து வனாந்தரத்திலிருந்து தேவனுடைய அக்னி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான் இவன் இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து கல்தேயர் மூன்று பவுஞ்சாய் வந்து ஒட்டகங்கள் மேல் விழுந்து அவைகளை ஓட்டிக்கொண்டு கொண்டு போனார்கள் வேலையாட்களையும் பட்டயக்கருக்கினால் வெட்டி போட்டார்கள் நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான் இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சரசம் குடிக்கிற போது வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் நாலு மூளையிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள் நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான் அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வியை கிழித்து தன் தலையை சிறைத்து தரையிலே விழுந்து பணிந்து நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன் நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான் இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை தேவனைப் பற்றி குறை சொல்லவும் இல்லை அதிகாரம் இரண்டு பின்னொரு நாளிலே தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றான் கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார் சாத்தான் கர்த்தருக்கு பிரதி உத்தரமாக பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான் அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை முகாந்தரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார் சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான் ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கானோ பாரும் பாருமென்றான் அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி இதோ அவன் உன் கையில் இருக்கிறான் ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார் அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்கலால் அவனை வாதித்தான் அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டிக் கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான் அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள் அதற்கு அவன் நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய் தேவன் கையிலே நன்மையைப் பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான் இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானியனான எலிபாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்டபோது அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரோடொருவர் யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தலங்களிலிருந்து வந்தார்கள் அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையைக் கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியைத் தூற்றிக்கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடே கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள் அதிகாரம் மூன்று அதற்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தான் பிறந்த நாளை சபித்து வசனித்து சொன்னது என்னவென்றால் நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தியாயிற்றென்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக அந்த நாள் அந்தகாரப்படுவதாக தேவன் உயரத்திலிருந்து அதை விசாரியாமலும் ஒளி அதன் மேல் பிரகாசியாமலும் அந்தகாரமும் மரண இருளும் அதை கரைப்படுத்தி மப்பு அதை மூடி மந்தார நாளின் பயங்கரங்கள் அதை அருக்களிப்பாக்குவதாக அந்த ராத்திரியை அந்தகாரம் பிடிப்பதாக வருஷத்தின் நாட்களில் அது சந்தோஷப்படுகிற நாளாயிராமலும் மாதங்களின் கணக்கிலே அது வராமலும் போவதாக அந்த ராத்திரி தனிமையாயிருப்பதாக அதிலே கெம்பீர சத்தம் இல்லாமற் போவதாக நாளை சபிக்கிறவர்களும் லிவியாதானை எழும்பு தக்கவர்களும் அதை சபிப்பார்களாக அதன் அஸ்தமன காலத்தில் தோன்றிய நட்சத்திரங்கள் இருண்டு அது எதிர்பார்த்திருந்த வெளிச்சம் உண்டாகாமலும் விடியற்காலத்து காலத்து வெளுப்பை அது காணாமலும் இருப்பதாக நான் இருந்த கர்ப்பத்தின் வாசலை அது அடைக்காமலும் என் கண்கள் காண்கிற வருத்தத்தை மறைத்து விடாமலும் இருந்ததே நான் கர்ப்பத்தில் தானே அழியாமலும் கர்ப்பத்திலிருந்து புறப்படுகிற போதே சாகாமலும் போனதென்ன என்னை ஏந்திக் கொள்ள மடியும் நான் பாலுண்ண ஸ்தனங்களும் உண்டாயிருந்ததென்ன அப்படியில்லாதிருந்தால் அசையாமல் கிடந்து அமர்ந்திருந்து பால் நிலங்களில் தங்களுக்கு மாளிகையை கட்டின பூமியின் ராஜாக்களோடும் மந்திரிமார்களோடும் அல்லது பொன்னை உடையவர்களும் தங்கள் வீடுகளை வெள்ளியினால் நிரப்பினவர்களுமான பிரபுக்களோடும் கூட நான் இப்பொழுது தூங்கி இலைப்பாருவேனே அல்லது பொன்னை உடையவர்களும் தங்கள் வீடுகளை வெள்ளியினால் பிரபுக்களோடும் கூட நான் இப்பொழுது தூங்கி இலைப்பாருவேனே அல்லது வெளிப்படாத முதிரா பிண்டம் போலவும் வெளிச்சத்தை காணாத சிசுக்கள் போலவும் இருப்பேனே துன்மார்கருடைய தொந்தரவு அங்கே ஓய்ந்திருக்கிறது வெளநற்று விடாய்த்து போனவர்கள் அங்கே இலை கட்டுண்டிருந்தவர்கள் அங்கே ஏகமாக அமைந்திருக்கிறார்கள் ஒடுக்குகிறவனுடைய சத்தம் அங்கே கேட்கப்படுகிறதில்லை சிறியவனும் பெரியவனும் அங்கே சரியாயிருக்கிறார்கள் அடிமை தன் எஜமானுக்கு நீங்களாயிருக்கிறான் மரணத்துக்கு ஆசையாய் காத்திருந்து புதையலை தேடுகிறது போல அதை தேடியும் அடையாமற் போகிறவர்களும் பிரேத குழியை கண்டுபிடித்ததினால் மிகவும் களி கூர்ந்து அதற்காக சந்தோஷப்படுகிற நிர்பாகியருமாகிய இவர்களுக்கு வெளிச்சமும் மனசஞ்சலமுள்ள இவர்களுக்கு ஜீவனும் கொடுக்கப்படுகிறதினால் பலன் என்ன தன் வழியை காணக்கூடாதபடிக்கு தேவனால் வளைந்து கொள்ளப்பட்டவனுக்கு வெளிச்சத்தினால் பலன் என்ன என் போஜனத்துக்கு முன்னே எனக்கு பெருமூச்சு உண்டாகிறது என் கதறுதல் வெள்ளம் போல் புரண்டு போகிறது நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது நான் அஞ்சினது எனக்கு வந்தது எனக்கு சுகமும் இல்லை இலைப்பாறுதலும் இல்லை அமைதலும் இல்லை எனக்கு தத்தளிப்பே நேரிட்டது அதிகாரம் நான்கு அப்பொழுது தேமானியனாகிய எலிபாஸ் பிரதியுத்தரமாக நாங்கள் உம்முடனே பேசத் துணிந்தால் ஆயாசப்படுவீரோ ஆனாலும் பேசாமல் அடக்கிக் கொள்ளத்தக்கவன் யார் இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இழைத்த கைகளை திடப்படுத்தினீர் விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர் இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்ட படியினால் ஆயாசப்படுகிறீர் அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர் உம்முடைய தேவபக்தி உம்முடைய உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமம் உம்முடைய நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதல்லவோ குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ சன்மார்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ இதை நினைத்துப் பாரும் நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள் தேவனுடைய சுவாசத்தினாலே அவர்கள் அழிந்து அவருடைய நாசியின் காற்றினாலே நிர்மூலமாகிறார்கள் சிங்கத்தின் கெர்ஜிப்பும் துஷ்ட சிங்கத்தின் முழக்கமும் அடங்கும் சிங்கங்களின் பற்களும் தகர்ந்து போம் இளச்சிங்கம் இறையில்லாமையால் மாண்டு போம் சிங்கங்கள் சிதறுண்டு போம் இப்போதும் ஒரு வார்த்தை என்னிடத்தில் ரகசியமாய் அறிவிக்கப்பட்டது அதனுடைய மெல்லிய ஓசை என் செவியில் விழுந்தது மனுஷர் மேல் அயந்த நித்திரை இறங்குகையில் ராதரிசனங்களில் பலவித தோற்றங்கள் உண்டாகும் போது திகிலும் நடுக்கமும் என்னை பிடித்தது என் எலும்புகள் எல்லாம் நடுங்கினது அப்பொழுது ஒரு ஆவி என் முகத்துக்கு முன்பாக கடந்தது என் உடலின் மயிர் சிலிர்த்தது அது ஒரு உருப்போல என் கண்களுக்கு முன் நின்றது ஆனாலும் அதன் ரூபம் இன்னதென்று விளங்கவில்லை அமைதல் உண்டாயிற்று அப்பொழுது நான் கேட்ட சத்தமாவது மனுஷன் தேவனைப் பார்க்கிலும் நீதிமானாயிருப்பானோ மனு புத்திரன் தன்னை உண்டாக்கினவனை பார்க்கிலும் சுத்தமாயிருப்பானோ கேலும் அவர் தம்முடைய பணிவிடைக்காரரிடத்தில் நம்பிக்கை வைப்பதில்லை தம்முடைய தூதரின் மேலும் புத்தி சுமத்துகிறாரே புழியில் அஸ்திபாரம் போட்டு மண் வீடுகளில் வாசம் பண்ணி பொட்டுப்பூச்சியால் அரிக்கப்படுகிறவர்கள் மேல் அவர் நம்பிக்கை வைப்பது எப்படி காலை முதல் மாலை வரைக்கும் மடிந்து கவனிப்பார் ஒருவருமில்லாமல் நித்தி அழிவடைகிறார்கள் அவர்களில் இருக்கிற அவர்களுடைய மேன்மை போய்விடும் போய்விடுமல்லவோ அடையாமல் சாகிறார்களே என்று சொன்னான் அதிகாரம் ஐந்து இப்போதும் கூப்பிடும் உமக்கு உத்தரவு கொடுப்பார் உண்டோ பார்ப்போம் பரிசுத்த வான்களில் யாரை நோக்கி பார்ப்பீர் கோபம் நிர்மூடனை கொள்ளும் பொறாமை இல்லாதவனை அதம் பண்ணும் நிர்முடன் ஒருவன் வேரூன்றுகிறதை நான் கண்டு உடனே அவன் வாசஸ்தலத்தை சபித்தேன் அவன் பிள்ளைகள் ரட்சிப்புக்கு தூரமாகி தப்புவிப்பார் இல்லாமல் வாசலிலே நொறுக்கப்பட்டார்கள் பசித்தவன் அவன் விளைச்சலை முச்செடிகளுக்குள்ளும் இருந்து பறித்து தின்றான் பரிகாரன் அவன் ஆஸ்தியை விழுங்கினான் தீங்கு புழுதியிலிருந்து உண்டாகிறதுமில்லை இல்லை வருத்தம் மண்ணிலிருந்து முளைக்கிறதுமில்லை இல்லை பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் அவர் பூமியின் மேல் மழையை வரிசிக்க பண்ணி வெளிநிலங்களின் மேல் தண்ணீர்களை வருவிக்கிறார் தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய படிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார் அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும் அவர்கள் பகற்காலத்திலே அந்தகாரத்துக்குள்ளாகி மத்தியான வேலையிலே இரவில் தடவுகிறது போல தடவித்திரிகிறார்கள் ஆனாலும் எளியவனை அவர்கள் வாயிலிருக்கிற பட்டயத்துக்கும் பெலவானின் கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார் அதனால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு தீமையானது தன் வாயை மூடும் இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாகியவான் ஆகையால் சர்வ வல்லவருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதிரும் அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார் அவர் அடிக்கிறார் அவருடைய கை ஆற்றுகிறது ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார் ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது பஞ்ச காலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார் நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர் பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமலிருப்பீர் பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து வெளியின் கல்லுகளோடும் உமக்கு உடன்படிக்கை இருக்கும் வெளியின் மிருகங்களும் உம்மோடே சமாதானமாயிருக்கும் உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும்போது குறைவை காணமாட்டீர் உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வீர் தானியம் ஏற்ற காலத்திலே அம்பாரத்தில் சேருகிறது போல முதிர் வயதிலே கல்லறையில் சேருவீர் இதோ நாங்கள் ஆராய்ந்து அறிந்தது இதுதான் காரியம் இப்படி இருக்கிறது இதை நீர் கேட்டு உமக்கு நன்மை உண்டாக அறிந்து கொள்ளும் என்றான்